G8 Nursery வாங்கின செடிகள் இது பார்த்திங்கன்னா மாங்கன்று ரெண்டு, ஒன்று வந்துட்டு ரொம்ப பெருசாகவே இருக்குது. அடுத்தது ரெண்டு குடம்புளி, ஒன்று வந்துட்டு 3 கிளைகளோடு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிளையாக தான் இருக்குது. அடுத்தது சிகண்டி முருங்கையில் 2, வில்வம் இதில் வந்து 2, வன்னி இந்த ரெண்டும் வன்னி குட்டி குட்டி செடியாக இருக்கிறது. அடுத்தது இது வந்து கொடுக்காப்புளி, இலைகள்லாம் கொஞ்சம் உதிர்ந்து இருக்குது. அடுத்தது இது வந்து 2 வந்து முள்முருங்கை, 2 மாதுளை, 2 வெட்டிவேர், 2 சிறியானங்கை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சில செடிகள் வந்து நிற்கவே இல்லை, அதனால தான் வந்து இந்த ட்ரேக்குள்ளே அடுக்கி வச்சுருக்கேன். இந்த செடிகள் வரைக்கும் நம்ம இப்போ அவங்கக்கிட்ட வாங்கியிருக்கோம்.